mk.stalin ஒரு நக்சலைட்! டேட்டாவை வெளியிட்டு ஷாக் கொடுத்த annamalai. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடர்ந்து பொய் பிரச்சாரங்கள் செய்து வருவதற்கு நேற்று annamalai ஒரு அட்டாக் கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், தொகுதி மறுசீரமைப்பு மூலம் இந்தியா முழுக்க 848 தொகுதிகளை மத்திய பாஜக அரசு கொண்டு வரப்போவதாக கூறுகிறார் ஸ்டாலின். இவருக்கு இப்படி ஒரு டேட்டாவை கொடுத்தது யார்? மு.க.ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டை பார்க்கும்போது நக்சலைட்டுகளைப் போலவே உள்ளது. அவர் ஒரு முதலமைச்சர் போன்று பேசவில்லை. மத்திய அரசின் மீது நக்சல்கள் கிளர்ச்சியை ஏற்படுத்துவது போலவே இவரது செயல்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. மக்களவையில் உள்ள ஒவ்வொரு இருக்கைகளாக எண்ணி அதில் 848 இருப்பதாக திமுக எம்பிகள் இவரிடத்தில் சொல்லி இருப்பார்கள் போல் தெரிகிறது. ஒரு துரும்பை கிடைத்தாலும் அதை பெரிய தூணாக்கி இவர் அரசியல் செய்கிறார். இந்திய அளவில் உள்ள அத்தனை தலைவர்களும் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் இவரோ தமிழ்நாட்டின் மொத்த உரிமைகளையும் மத்திய அரசு பறித்துவிட்டது போன்று கொதிக்கிறார், கொந்தளிக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் உள்ளது. ஒவ்வொரு நாளும் மக்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர் கவலைப்படுவதில்லை. மத்திய அரசுக்கு எதிரான அரசியல் என்ற ஒரு விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். அதிலும் உண்மைக்கு புறமான ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அனைத்து கட்சி கூட்டம் போடுகிறார். அவர் பேசுவதை கேட்பதற்கு அனைத்து கட்சிகளும் ஓட்டமாக ஓடுகிறார்கள். தமிழ்நாட்டில் 8.1% பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மு.க.ஸ்டாலின் இதை பற்றி எந்த ஒரு கவலையும் படுவதில்லை. அவருக்கு இருப்பதெல்லாம் மூன்றாவது மொழி தமிழ்நாட்டுக்குள் வந்துவிடக்கூடாது, மக்களவை தொகுதிகளில் எண்ணிக்கையை குறைத்துவிடக்கூடாது அல்லது வட இந்தியாவில் அதிகரித்துவிடக்கூடாது, இதை பற்றி மட்டும்தான் கவலைப்படுகிறார். இதற்காகவா தமிழ்நாட்டு மக்கள் இவருக்கு ஓட்டு போட்டார்கள்? விலைவாசியை குறைக்க வேண்டும், மக்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது போன்ற விஷயங்களுக்கு தான் ஓட்டு போட்டார்கள். ஆனால் இவர் அதையெல்லாம் மறந்துவிட்டு தேவையில்லாத சர்ச்சைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நக்சலைட் மனநிலையை விட்டுவிட்டு தனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்காக மு.க.ஸ்டாலின் உழைக்க வேண்டும். இல்லையென்றால் 2026 ஓட்டு கேட்க செல்லும் திமுகவினரை தமிழ்நாட்டு மக்கள் துரத்தி அடிப்பார்கள் என்பதை மு.க.ஸ்டாலின் மறந்துவிட வேண்டாம் என்று கூறியுள்ள annamalai, பிரதமர் மோடி தமிழின் பெருமை குறித்து பேசுவது, காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிகளை நடத்திய போது இவருக்கும் அழைப்பு விடுத்தார்கள். ஆனால் மு.க.ஸ்டாலினோ அதை புறக்கணித்து விட்டார். தன்னை தவிர வேறு எவரும் மொழி பற்றி பேசக்கூடாது, மொழி அரசியல் என்பது திமுக குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தமானது என்ற கோணத்தில்தான் மு.க.ஸ்டாலின் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால் திமுகவின் இந்த திட்டமிட்ட பொய் அரசியலை அடுத்தபடியாக தமிழ்நாட்டு மக்களை சந்தித்து உடைத்து பேசப் போகிறேன். அதோடு தொகுதி மறுசீரமைப்பு சம்பந்தமாக கலந்து கொண்ட திமுக, அதிமுக உள்ளிட்ட 45 கட்சிகளுக்கும் கடிதம் எழுதப் போகிறேன். காரணம், தொகுதி மறுசீரமைப்பு என்றால் என்னவென்று தெரியாமல் இவர்கள் புலம்பிக் கொண்டு கிடக்கிறார்கள். அதன் காரணமாகவே அடுத்து என்ன நடக்கப் போகிறது, மத்திய அரசு எப்படிப்பட்ட திட்டமிடலுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இவர்களுக்கு தெளிவுபடுத்தி இவர்கள் குழப்பத்தை, சந்தேகங்களை தீர்க்கப் போகிறேன். இதற்காக நாளை ஒவ்வொரு கட்சியினருக்கும் கடிதம் எழுதப் போகிறேன். கி. வீரமணியின் திராவிட கழகத்தையும் தமிழக பாஜகவினர் நேர்காணலில் சந்தித்து தொகுதி மறுசீரமைப்பு குறித்து விளக்கம் கொடுப்பார்கள் என்று கூறியிருக்கிறார் annamalai. அடுத்த செய்தி. விஜய்க்கு வேட்டு வைத்த prashanth kishore, ஒரே அறிக்கையில் மொத்த பிளானும் காலி. நடிகர் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் தனது தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வந்தார். அதனால்தான் சமீபத்தில் ஒரு முஸ்லீம் லீக் கட்சியை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்தார். அதையடுத்து அதிமுக நூல் விட்டதால் இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு வந்தார் விஜய். குறிப்பாக 117 தொகுதி 2.5 ஆண்டுகள் முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று ஒரே போடாக போட்டார். இதனால் உச்சகட்ட அதிர்ச்சிக்கு ஆளான எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு எத்தனை சதவீதம் ஓட்டுகள் இருக்கிறது என்பதே தெரியவில்லை, அதற்குள் முதலமைச்சராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரே, இவருடைய டீலுக்கு ஒத்துக்கொண்டால் தேர்தலை சந்திப்பதற்கு முன்பே அதிமுக தோல்வி அடைந்ததாக ஆகிவிடும் என்று தற்போது முற்றிலுமாக கூட்டணி டீலிங்கை முறித்துக் கொண்டுள்ளார். இதற்கிடையே தமிழக அரசியலில் தாங்கள் ஒரு பெரிய கட்சி என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக prashanth kishore மூலம் தமிழக வெற்றி கழகத்திற்கு 15 முதல் 20% ஓட்டுகள் இருப்பதாகவும் அறிக்கை விட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார் விஜய். ஆனால் இதை யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை. விஜயை பொறுத்தவரை இன்னொரு கமலஹாசனாக இருப்பார் என்றுதான் அனைவருமே நினைக்கிறார்கள். இவர் நினைப்பதை போன்று இன்னொரு எம்ஜிஆராக எல்லாம் ஆக முடியாது. அந்த காலகட்டத்து மக்கள் இப்போது இல்லை என்று தற்போது விஜயை அதிமுக ஓரங்கட்டிவிட்டது. இந்நிலையில் தற்போது தமிழக அரசியல் களமே மாறிவிட்டது. பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஒரே பேட்டியில் மீண்டும் தங்கள் கூட்டணி அமைக்கப் போவதை மறைமுகமாக உறுதிப்படுத்திவிட்டார். அதோடு கோவையில் SP Velumani மகன் திருமணத்தில் தமிழக பாஜக தலைவர் annamalai, எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதே அதிமுக பாஜக கூட்டணிக்கு அச்சாரம் போட்டது போல் ஆகிவிட்டது. இதன் காரணமாக பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளார் விஜய். இனிமேல் விசிக போன்ற கட்சிகளும் விஜய் பக்கம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதன் காரணமாகவே அடுத்த கட்டமாக தேமுதிக, நாம் தமிழர் கட்சி, பாமக போன்ற கட்சிகளையாவது தன் பக்கம் இழுப்போம் என்பதற்கான முயற்சியில் விஜய் இறங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அடுத்த செய்தி. விஜய்க்கு எதிராக ஒன்று கூடிய அதிமுக மாஜிக்கள், எடப்பாடி முடிவை மாற்றியதின் பின்னணி வெளியானது. திமுகவின் வாரிசு அரசியலை எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்து வருகிறார். ஆனால் அவரது மகன் மிதுன் திரைமறையில் ஏகப்பட்ட அரசியல் டீலிங்கை போட்டுக் கொண்டு இருக்கிறார். குறிப்பாக நடிகர் விஜய் தரப்புடன் அவர் மிக நெருக்கமாக இருந்து வருகிறார். அவர் மூலமாகத்தான் அதிமுக தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வந்ததாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படி எடப்பாடியின் மகன் திரும்ப திரும்ப விஜய் சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதால் தான் ஆட்சியில் பங்கு கேட்கும் அளவிற்கு விஜய் முடிவெடுத்தாராம்.
ஆனால் எடப்பாடியோ அதற்கு பிடி கொடுக்காமல் ஏதாவது ஒன்றை சொல்லி விஜயை கூட்டணிக்குள் இழுத்து போட்டுவிட வேண்டும், விஜய் கூட்டணிக்கு வந்துவிட்டால் காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகளும் தன் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு கணக்கு போட்டு வந்தாராம். ஆனால் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களுக்கு விஜயுடன் எடப்பாடி கூட்டணி டீல் போடுவதில் துளி கூட உடன்பாடு இல்லையாம். அதன் காரணமாகவே செங்கோட்டையன், SP Velumani, Natham Viswanathan, Thangamani உள்ளிட்ட பல அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் விஜயை ஓரம் கட்டிவிட்டு பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று எடப்பாடியை வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். அதனால்தான் SP வேலுமணியின் மகன் திருமணத்திற்கு annamalai உள்ளிட்டோரை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தானும் அன்றைய தினம் சென்றால் அது அரசியலில் பேசு பொருளாகிவிடும் என்பதற்காகவே திருமணத்தின் வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கிறேன் என்று சொல்லி எஸ்கேப் ஆகியிருக்கிறார். என்றாலும் அதிமுகவில் உள்ள மாஜி அமைச்சர்கள் பெரும்பாலானோர் அதிமுக கூட்டணியில் விஜயை சேர்க்கக்கூடாது, பாஜகவை தான் சேர்க்க வேண்டும் என்று கூறி வந்துள்ளார்கள். அதோடு விஜயிடத்திலெல்லாம் இந்த அளவுக்கு இறங்கி போய் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு 10 தொகுதி கொடுத்தாலே பெரிய விஷயம். ஆனால் இவர்களோ 117 தொகுதி கேட்கும் அளவிற்கு அவரை பெரிய ஆளாக்கிவிட்டார்கள். இதற்கு எடப்பாடி மகன்தான் காரணம் என்று அதிமுகவின் மாஜிக்கள் கொந்தளித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அதிமுகவின் மாஜி அமைச்சர்களின் அழுத்தம் அதிகரித்து விட்டதால் விஜயுடன் கூட்டணியே வேண்டாம், அப்படி நாம் செயல்பட்டால் அதிமுகவையே உடைத்து விடுவார்கள் என்ற அச்சத்தினால்தான் தற்போது திமுக தான் எங்களுக்கு ஒரே எதிரி என்று எடப்பாடி பழனிசாமி ஓங்கி அடித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, mk.stalin ஒரு நக்சலைட் டேட்டா வெளியிட்டு annamalai கொடுத்த அதிர்ச்சி. விஜயை தொடர்ந்து கூட்டணிக்கு அழைத்து வந்த அதிமுக prashanth kishore வெளியிட்ட ஒரு அறிக்கை காரணமாக மொத்த பிளானையும் மாற்றியிருப்பது மற்றும் விஜயை விட பாஜக எவ்வளவோ மேல், அதனால் அதிமுக கூட்டணியில் பாஜகவை தான் இணைக்க வேண்டும், விஜயுடன் டீல் போடக்கூடாது என்று அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் எடப்பாடிக்கு தடை உத்தரவு போட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.